ஹாய், ஹலோ, வணக்கம். admk பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். தேர்தல் முடிந்து சேலத்தில் முகாமிட்டிருந்தார். எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு துப்பாக்கி ஏந்திய மத்திய தொழிற் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். எந்த ஊருக்கு சென்றாலும் அவர் உடனேயே செல்கிறார்கள். சேலத்தில் வந்தால் மாநகர ஆயுதப்படையில் இருந்து பாதுகாப்பு பணியை மேற்கொள்வார்கள். எங்கு சென்றாலும் அவருடனே செல்வார்கள். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு சேலம் வந்த எடப்பாடி பழனிசாமி சேலம் போலீஸ் பாதுகாப்பு நிறுத்திவிட்டு மத்திய தொழில் பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒருவரை மட்டும் அழைத்து கொண்டு சொந்த ஊரான சிலுவம்பாளையம் புறப்பட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி எங்கு இருக்கிறார் என்பது தெரியாததால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. இவர் கோவையில் இருப்பதாகவும் சிலர் கேரளாவில் இருப்பதாகவும் கூறி வருகின்றனர். அவர் சென்னை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளிடம் எங்கு செல்கிறோம் என்ற தகவலை தெரிவித்திருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.